அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நில வடிவமைப்பாளர். Saroni advertise number 838, total extent 4 acre 27 cent. தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் இந்த பூமி தாரோட்டிலிருந்து 20 அடி அகலமான மண்பாதை 615 அடி தெற்கிருந்து வடக்கு நோக்கி வந்து இந்த பூமியோடு சேருது. நல்ல பிளைன் லெவல்டு லேண்டு. மேற்கிருந்து கிழக்கு நோக்கி 666 ஃபீட்டு வந்து மேற்கிருந்து கிழக்கு நோக்கி இருக்குது. தெற்கிருந்து வடக்கு நோக்கி 271 ஃபீட்டு அகலம் இருக்குது. நீளம் 666, அகலம் 271 ஃபீட்டு. பக்கத்தில் தென்னை போட்டிருக்கிறாங்க. அதோட ஒரு சின்ன கிணறு, தூந்து போன கிணறு இருக்குது. நல்ல ரம்மியமான இடம். 4 way track, Tirunelveli to Tenkasi 4 way ட்ராக்கிலேருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர் நார்த்து வெஸ்டர்ன் சைடு இந்த பூமி இருக்குது. நீங்கள் பார்க்குறது வடபகுதியில் உள்ள தென்னை. வடபகுதி கம்ப்ளீட்டாக வேலி போட்டிருக்கிறாங்க. இபி போஸ்ட்டு, இபி போல் வந்து நம்ம இடத்துல போகுது. அதனால் இன் ஃப்யூச்சர் வந்து தக்கல் ஸ்கீமில் கூட நம்ம இபி எடுத்துக்கலாம். இது அந்த கிணறை பாருங்கள், மண்ணுடைய ஆழம் நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் டீப்பனிங் பட்டு பக்காவாக நம்ம ஒரு சின்ன ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணிக்கலாம். மண் நல்ல இலக்கமான செம்மண் பூமி. பக்கத்தில் தென்னை போட்டிருக்கனால தண்ணி இருக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கை. காரணம், குற்றாலத்திலேருந்து வரக்கூடிய தண்ணி ரோடு பக்கத்தில் குற்றாலத்திலேருந்து வரக்கூடிய தண்ணி என்ட்ரன்ஸில் ஓடையாக போகுது. தாரோட்டிலேருந்து 615 அடி வந்து 20 அடி அகலமான பாதையில் நம்ம வர்றோம். கிழக்கு மேற்காக நம்ம இடம் இருக்குது. ஒரு நல்ல ரெக்டாங்கிள் ஷேப் பூமி. பேரண்ட் டாக்குமெண்ட்டு 1961இல் ஸ்டார்ட் ஆகி 1995ல் முடியுது. கரண்ட் சேல் 2023. தனிப்பட்டா. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான்.
இது குயிக்காக டாக்குமெண்டேஷன் பண்ணதுக்குள்ள முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நியாயமான ரேட்டில் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். முக்கியமாக கிழக்கு மேற்கு நீளமாக இருக்கிறதுனால ஒரு இன்டகிரேட்டிவ் ஃபார்மிங் பண்ணதுக்கு அட்வைசபிள். ஆட்டு பண்ணையோ கோழி பண்ணையோ வைக்கிறதுக்கு நல்ல இடம். மழை காலத்தில் தண்ணி தேங்காது. இதில் மேற்கு பகுதியில் ஒரு 12 ஏக்கர் இருக்குது. அதை இப்போ நம்ம அட்வான்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மீதி 4 ஏக்கர் 24 சென்ட்டை குயிக்காக டாக்குமெண்டேஷன் பண்ணதுக்குள்ளே புது வருஷத்தில் பொங்கலுக்கு முன்னால் இதை முன்னுரிமை கொடுத்து டாக்குமெண்ட் பண்ணதுக்குள்ள முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தனிப்பட்டா, சிங்கிள் சைன் ஹோல்டரு. ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள். இதனால் வர சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.